Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரித்தானியா பள்ளிவாசல் மீது தீ வைப்பு வெறுப்பு குற்றமா? எவரெஸ்ட் சிகரத்தில் பனிப்புயலில் சிக்கிய 1000 பேர். சிட்னியில் பொதுமக்கள் மீது துப்பாக்கிச்சூடு, 20 பேர் காயம். இந்தியா பிரித்தானியா இடையே கூட்டு கடற்பயிற்சி ஆரம்பம். இந்தியாவில் பற்றியெறிந்த வைத்தியசாலை நோயாளிகள் பலருக்கு நேர்ந்த கதி. ட்ரம்ப் பேச்சை மீறி காசா மீது இஸ்ரேல் குண்டுவீச்சு, 16 பேர் உயிரிழப்பு. போரினால் அடைய முடியாத நிலத்தை அமைதி ஒப்பந்தம் மூலம் அடைய முயலும் இஸ்ரேல், எச்சரிக்கும் ஹிஸ்புல்லா தலைவர். டச்சு தலைநகர் ஆம்ஸ்டர்டாமில் லட்சக்கணக்கானோர் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக பேரணி. 1150க்கும் மேற்பட்ட இஸ்ரேல் வீரர்கள் உயிரிழப்பு. வெனிசுலா படகு மீது அமெரிக்கா மீண்டும் தாக்குதல். தொடர்பென விரிவான செய்திகள். பிரித்தானியாவின் தெற்கு பகுதியில் உள்ள பள்ளிவாசல் ஒன்றில் நடந்த தீவைப்பு தாக்குதலை வெறுப்பு குற்றம் என ஐக்கிய ராச்சியத்தில் போலீசார் விசாரித்து வருவதாக சர்வதேச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. கிழக்கு சசெக்ஸின் பீஸ்கேவனில் உள்ள பிலிஸ் அவென்யூவில் சனிக்கிழமை இரவு 10 மணிக்கு தீவைப்பு தாக்குதல் நடந்த இடத்திற்கு அதிகாரிகள் வரவழைக்கப்பட்டதாக பிரித்தானியா போலீசார் தெரிவித்தனர். தீ விபத்தில் பள்ளிவாசலின் முன் நுழைவாயில் மற்றும் கார் ஒன்றும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதல்களில் உயிர் சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. தாக்குதலை நடத்தியதாக சந்தேகிக்கப்படும் 2 முகமூடி அணிந்த ஆண்களின் படங்களையும் அந்த நாட்டு அதிகாரிகள் பகிர்ந்து அவர்களை அடையாளம் காண பொதுமக்களின் உதவியை கோரியுள்ளனர். அதிர்ச்சியூட்டும் தாக்குதலால் சமூகம் மிகவும் வருத்தமடைந்துள்ளதாகவும் பள்ளிவாசலின் செய்தியாளர் அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளார். இந்த வெறுக்கத்தக்க செயல் தங்கள் சமூகத்தையோ அல்லது தங்கள் நகரத்தையோ பிரதிநிதித்துவப்படுத்துவதில்லை. கருணை, மரியாதை மற்றும் பரஸ்பர ஆதரவின் இடமாக இருந்து வருகிறது. மேலும் அந்த மதிப்புகளை நாங்கள் தொடர்ந்து உள்ளடக்குவோம் என்று அந்த அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பிரிவினையை நிராகரித்து வெறுப்புக்கு ஒற்றுமை மற்றும் இரக்கத்துடன் பதிலளிக்குமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றோம் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திபெத்தில் எவரெஸ்ட் சிகரத்தின் கிழக்கு பகுதியில் ஏற்பட்ட கடுமையான பனிப்புயலில் சிக்கிய சுமார் 350 மலையேற்ற வீரர்கள் பாதுகாப்பாக அழைத்து செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 1000 பேர் மலையில் இருந்து இறங்க முடியாமல் பனிப்புயலில் சிக்கியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதற்கமைய ஏனையோரை மீட்கும் பணியில் மீட்பு படையினர் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஆஸ்திரேலியாவின் சிட்னியில் பொதுமக்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய 60 வயதுடைய நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் பொதுமக்கள் மீது 50 முதல் 100 தடவைகள் வரை துப்பாக்கிச் சூடுகளை மேற்கொண்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் சுமார் 20 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தியா பிரித்தானியா இடையே கூட்டு கடற்பயிற்சி மேற்கிந்திய பெருங்கடல் பகுதியில் ஆரம்பமாகியுள்ளது. கடற்படையின் வலிமையை வெளிப்படுத்தும் விதமாக இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் சுமார் 40 நாடுகளுடன் தனித்தனியாக கூட்டு பயிற்சியை பிரித்தானியா மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இந்தியா மற்றும் பிரித்தானியா இடையே கூட்டு கடற்பயிற்சி இந்திய பெருங்கடலின் மேற்கு பகுதியில் ஆரம்பமாகியுள்ளது. இந்த பயிற்சி 12ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்தியாவின் சார்பில் INS விக்ராந்தும் பிரித்தானியா தரப்பில் HMS Prince of Wales விமானம் தாங்கி கப்பலும் இந்த பயிற்சியில் ஈடுபட்டுள்ளன. இந்த கூட்டு பயிற்சியின் போது பல வகையான பயிற்சிகளை இரு நாடுகளின் கடற்படை வீரர்களும் மேற்கொள்ள இருக்கின்றனர். இரு படைகளின் நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் பல்வேறு வகை விமானங்களும் இந்த பயிற்சியில் பங்கேற்கும். இந்தியாவின் ஜெய்ப்பூர் நகரில் உள்ள அரசு சார்ந்த வைத்தியசாலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் 6 தீவிர சிகிச்சை பிரிவு நோயாளிகள் உயிரிழந்துள்ளனர். வைத்தியசாலை அதிகாரிகளின் கூற்றுப்படி நியூரோ ஐசியூவின் சேமிப்பு பகுதியில் ஏற்பட்ட மின்சார கசிவே இந்த விபத்துக்கான காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. தீ வேகமாக பரவியதன் காரணமாக புகைமூட்டம் கட்டிடத்தை மூடத் தொடங்கியுள்ளது. அதன்போது அங்கிருந்த நோயாளிகள் மற்றும் அவர்களை காண வந்திருந்த உறவினர்களும் உடனடியாக வெளியேறியுள்ளனர். பின்னர் வைத்தியசாலை ஊழியர்கள் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் இணைந்து 2 மணி நேரத்துக்குள் தீயை கட்டுப்படுத்தியுள்ளதுடன் 14 நோயாளிகளையும் பாதுகாப்பாக வெளியேற்றியுள்ளனர். எவ்வாறாயினும் பாரியளவிலான மருத்துவ உபகரணங்கள் சேதமடைந்துள்ளதாக வைத்தியசாலை அதிகாரிகள் கூறுகின்றனர். இந்த நிலையில் ராஜஸ்தான் முதல்வர் பஜன்லால் சர்மா சம்பவ இடத்தை பார்வையிட்டு பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் அரசு உயர்மட்ட குழு விசாரணை நடத்தும் என்றும் அறிவித்துள்ளார். ட்ரம்ப் அமைதி திட்டத்தை ஏற்று இஸ்ரேல் பணைய கைதிகளை ஒப்படைப்பதாக கடந்த வெள்ளிக்கிழமை கமாஸ் தெரிவித்திருந்தது. இதைத் தொடர்ந்து காசா மீதான தாக்குதலை உடனே நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு ட்ரம்ப் அறிவுறுத்தினார். அதை ஏற்று தாக்குதல்களை நிறுத்துவதாக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவும் அறிவித்திருந்தார். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் உதவிப் பொருட்களுக்காக காத்திருந்த இருவர் உட்பட 16 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் பட்டினியால் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதனால் பட்டினி இறப்பு எண்ணிக்கை 460ஆக உயர்ந்தது. பட்டினியால் இறந்தவர்களில் 154 குழந்தைகள் அடங்குவர். ஆகஸ்ட் மாதம் பஞ்சம் அறிவிக்கப்பட்ட பிறகு மட்டும் 182 இறப்புகள் பதிவாகியுள்ளன. இன்றைய தாக்குதல் தொடர்பாக பேசிய இஸ்ரேல் அரசாங்கத்தின் செய்தி தொடர்பாளர், சில குண்டுவீச்சுகள் நிறுத்தப்பட்டாலும் இப்போதைக்கு காசாவில் முழுமையான போர் நிறுத்தம் எதுவும் நடைமுறையில் இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான இஸ்ரேலின் இந்த குண்டுவீச்சு தாக்குதலுக்கு ட்ரம்ப் கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
ட்ரம்பின் எச்சரிக்கையை மீறியும் இஸ்ரேல் குண்டு வீசியுள்ளது. இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு இடையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காசாவில் போர் நிறுத்தத்திற்காக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முன்வைத்த திட்டத்தில் பல அபாயங்கள் நிறைந்துள்ளதாக லெபனானின் ஈரான் ஆதரவு ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் நயீம் காசிம் குற்றம் சாட்டியுள்ளார். போரில் அடைய முடியாததை அரசியல் ரீதியாக இந்த ஒப்பந்தம் மூலம் இஸ்ரேல் அடைய முயல்வதாகவும் இது பாலஸ்தீனியர்களின் நிலத்தை கைப்பற்றும் இஸ்ரேலின் திட்டம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஜோர்டான், லெபனான், சிரியா போன்ற நாடுகளின் பகுதிகளை உள்ளடக்கிய கிரேட்டர் இஸ்ரேல் திட்டத்தை நாம் அனைவரும் எதிர்க்க வேண்டும் என நயீம் காசிம் வலியுறுத்தினார். ஒப்பந்தத்தை ஏற்பதா வேண்டாமா என்ற இறுதி முடிவு கமாஸின் கையில் தான் உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். ட்ரம்பின் திட்டத்தின்படி இஸ்ரேல் பிணை கைதிகளை விடுவிக்க கமாஸ் சம்மதம் தெரிவித்துள்ள நிலையில் ஹிஸ்புல்லாவின் இந்த கருத்து வந்துள்ளது. இருப்பினும் ஒப்பந்தத்தில் உள்ள ஆயுதங்களை கைவிடுதல், காசா நிர்வாகத்தில் இருந்து விலகுதல் ஆகியவற்றை கமாஸ் ஏற்குமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. ஆனால் ஆயுதங்களை கைவிடாது என்றும் கமாஸ் அறிவித்துள்ளது. காசா பகுதியில் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு போருக்கு எதிராக டச்சு அரசாங்கம் வலுவான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி ஞாயிற்றுக்கிழமை ஆம்ஸ்டர்டாமின் தெருக்களில் லட்சக்கணக்கான ஆர்ப்பாட்டக்காரர்கள் திரண்டனர். காசாவில் இஸ்ரேலின் போருக்கு எதிராக டச்சு அரசாங்கம் கடுமையான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியே இவ்வாறு லட்சக்கணக்கான போராட்டக்காரர்கள் ஆம்ஸ்டர்டாம் வழியாக அணிவகுத்து சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. உள்ளூர் காவல்துறையினரால் ஆதரிக்கப்பட்ட சுமார் 2,50,000 பேர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டதாகவும் ஏற்பாட்டாளர்கள் மதிப்பிட்டனர். இஸ்ரேலின் காசா முற்றுகைக்கு எதிரான அடையாள சிவப்பு கோட்டுக்கு தங்கள் ஆதரவை குறைக்கும் வகையில் பெரும்பாலானோர் சிவப்பு நிற உடையை அணிந்திருந்தனர். அனைத்து வயதினரும் மழையையும் பொருட்படுத்தாமல் டச்சு தலைநகர் வழியாக 6 கிலோமீட்டர் பேரணியில் கலந்து கொண்டனர். பாலஸ்தீன கொடிகளை அசைத்து சுதந்திரம் சுதந்திரம் பாலஸ்தீனம் என்று கோஷமிட்டனர். இஸ்ரேல் உங்களுக்கு அவமானம் மற்றும் காசா விடுதலையாகும் வரை நாங்கள் சுதந்திரம் பெற மாட்டோம் என்று எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தியும் இவ்வாறு பேரணியாக நடந்து சென்றுள்ளனர். இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சகத்தால் வெளியிடப்பட்ட புள்ளி விவரங்களின்படி அக்டோபர் 2023 காசா மீதான இஸ்ரேலின் போர் தொடங்கியதிலிருந்து குறைந்தது 1152 இஸ்ரேலிய வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த வீரர்களில் சுமார் 42% பேர் 21 வயதுக்குட்பட்டவர்கள். மேலும் இந்த எண்ணிக்கையில் வீரர்கள், காவல்துறை அதிகாரிகள், சின்பெட் மற்றும் சிறப்பு நடவடிக்கை படைகளும் அடக்கம். இந்த எண்ணிக்கையில் அக்டோபர் 7 தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களும் அடங்குவர். தென் அமெரிக்காவில் அமைந்துள்ள நாடு வெனிசுலா. இந்நாட்டில் பல்வேறு போதைப்பொருள் கடத்தல் கும்பல்கள் செயல்படுவதாகவும் அந்த கடத்தல் கும்பல்கள் அமெரிக்காவுக்கு போதைப்பொருள் கடத்தி வந்து விற்பனை செய்வதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இந்த கும்பல்களின் செயல்பாடுகளுக்கு வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ ஆதரவு அளிப்பதாகவும் ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். அதேபோல் கரீபியன் கடல் வழியாக போதைப்பொருள் அமெரிக்காவுக்கு கடத்தப்படுவதாகவும் கூறி வருகின்றார். இதை தடுக்க கரீபியன் கடல் பகுதியில் போர்க்கப்பல்களை நிறுத்த ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். மேலும் வெனிசுலாவிலிருந்து போதைப்பொருள் கடத்தி வரும் படகுகள் மீது தாக்குதல் நடத்தி அழிக்கவும் கடற்படைக்கு அவர் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி கடந்த சில வாரங்களாக போதைப்பொருள் கடத்தி வந்ததாக வெனிசுலாவைச் சேர்ந்த 3 படகுகளை அமெரிக்கா அழித்துள்ளது. அதேபோல் வெனிசுலா கடற்பகுதியில் அமெரிக்கா போர்க்கப்பல்கள் அவ்வப்போது ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றன. இது தங்கள் நாட்டின் இறையாண்மையை மீறும் செயல் என்று வெனிசுலா குற்றம் சாட்டி வருகிறது. இந்நிலையில் வெனிசுலாவைச் சேர்ந்த மேலும் ஒரு படகை அமெரிக்கா நேற்று தாக்கி அழித்தது. கரீபியன் கடல் வழியாக வெனிசுலா கடற்பரப்பில் போதைப் பொருட்களை கடத்தி வந்த படகு மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.